மேக்சிமம் பாத்தீங்கன்னா நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்துல எந்த பிரச்சனையுமே வராது, சாதி பிரச்சனையே வராது. எல்லா சாதியுமே அரவணைச்சு தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும், பிரிவினையே கிடையாது. இந்த நாங்குநேரி ஆறு பங்கு நாட்டார் அப்படின்றது பைபாஸ் போட்டாங்க அப்படின்றதுல நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன் பிரிக்கிறீங்களே தெரியல. நீங்க பிரிச்சுதான் நீங்க தான் இந்த சாதி பிரச்சனையை உண்டு பண்ணி விடுற மாதிரி தெரியுது. பாத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு சமுதாயத்துக்குமே ஒவ்வொரு மாதிரி பிரிச்சு கொடுக்குற கவர்மெண்ட் கொடுக்கறதுனாலதான் அந்த பிரச்சனையே சாதி பிரச்சனையே வருது. இல்லைன்னா வரவே வராது. எல்லாருமே ஒற்றுமையா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அண்ணன் தம்பியா தான் நேசிக்கிட்டு இருக்கோம். நேத்து வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா மாற்று சமுதாயத்துக்கு என்னுடைய நன்கொடை போய்கிட்டு தான் இருக்கு. நான் எல்லாத்தையுமே ஒற்றுமையா தான் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய கொள்கையே. இங்க பாத்துட்டீங்கன்னா இங்க வந்திருக்கிறதுல அத்தனை பேருமே அண்ணன் தம்பியா தான் நேசிக்கிறது. என் கூட இருக்கிறது எல்லா சமுதாயத்துல உள்ள அண்ணன் தம்பியா தான் இருக்காங்க. நம்ம அண்ணன் தம்பிகள் அண்ணன்மார்கள்லாம் எடுத்திருக்க ஒரு நல்ல ஏதோ ஒரு கவனம் ஈர்ப்பாட்டு வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும், அதுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு வரிசையா ரெண்டு மூணு கார் வந்துகிட்டே இருக்கு. வந்துருவோம், கண்டிப்பா கூடுவோம். இந்த கவன ஈர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றியா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். இந்த மாதிரி மேடையில வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து இந்த இடத்துல பேசுறேன் அப்படின்னா அது வள்ளியூர் மண்ணுல தான் இருக்கும். இங்க வந்திருக்க அத்தனை தோழர்கள், நண்பர்கள், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மேடையில பேசுறதுக்கு இன்னும் கொஞ்சம் வயசு இருக்கு அப்படின்னு பார்த்தா அண்ணன் மாதிரிலாம் பேச சொன்னதுனால பேசுறேன். நிறைய வரலாறு பேச வேண்டியிருக்கு. அந்த பூமியில தான் படிச்சுட்டு வந்திருக்கேன், பசுமன்ற ஒரு மண்ணுல தான் படிச்சுட்டு வந்திருக்கேன். அந்த வரலாறு இருக்கு. என்ன வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து எப்படி எல்லா சமுதாயத்தையும் அரவணைச்சாரோ அந்த உடைய இதுல ஒரு பெர்சன்டேஜ் அந்த பாக்கியம் என்கிட்ட இருக்கு. கண்டிப்பா அதை நான் செயல்படுவேன். இந்த சாதி பிரச்சனையே வராது இந்த ஒரு சில வருஷத்துல. இந்த நாங்குநேரியில ஆறு பங்கு நாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பழகி பார்த்தா பாசம் தெரியுற மாதிரி ஒரிஜினலாவே அங்கதான் இருக்கு. அதை யாரையுமே பிரிக்காதீங்க, அதுக்கு எதுவும் முற்றுப்புள்ளியை வைக்காதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு தலை பட்சமா யாரும் பார்க்காதீங்க. கவர்மெண்ட்ல வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க, ஒரு தலை பட்சமா அரசாங்கம் தான் அந்த மாதிரி பிரிவினையை உண்டு பண்ணுது, வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி ஒரே மாதிரி வச்சா எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீ ரோட்ல கொண்டு போஸ்டர் ஒட்டி மத்தவங்க ஒட்டக்கூடாது அப்படின்னா பிரச்சனை வரத்தான் செய்யுது. அதை யாரையுமே நாங்க யாரையும் வன்மையை கண்டிக்க விரும்பல. இது அரசாங்கத்தை மட்டும் தான் திருத்துறோம். நிறைய பேச வேண்டியிருக்கு, அதுக்கு இன்னும் காலமும் தாமமும் வயசு இருக்கு. கண்டிப்பா பேசுவேன். இந்த முதல் மேடை வள்ளியூர்ல பேசுனதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.